எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த விலாக் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை மார்னிங்லேருந்து எடுத்த விலாக் தான். காலையிலேயே வந்து மீன் குழம்பு வந்து நேற்று பண்ணியிருந்தோம். அந்த குழம்பையே வந்து இன்றைக்கி வந்து சூடு பண்ணி ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் குக்கிங் ஒர்க் எதுவும் பெருசாக இல்லை. என் பையனும் வந்து அன்றைக்கி காலையில் வந்து தூங்கிட்டான். காலையில் தூங்கினா கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா தூங்குவான். அதனால் வந்து அவனை தூங்க வச்சுட்டு சிங்க்கில் வந்து பாத்திரம் இருந்துச்சு. நைட்டு வந்து நான் கழுவ மாட்டேன், காலையில் வந்து கழுவிடுவேன். ஸோ அதனால் வந்து சிங்க்கில் இருந்த பாத்திரத்தையும் வந்து கழுவிட்டு வீட்டையும் வந்து நல்லா பெருக்கி விட்டேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா செவன் டேஸ் ரோஸ் வந்து நல்லா அழகாக பூத்துருந்துச்சு. முதல்ல வந்து என் பையனோட துணி எல்லாமே வந்து வாஷ் பண்ணி காய போட்டேன். எங்கள் துணி வந்து கம்மியாக இருந்ததுனால வாஷிங் மிஷினில் வந்து போட்டிருந்தேன். என் பையனோட துணியை வந்து காய போட்டதுக்கப்புறம் எங்களுதில் வந்து வாஷிங் மிஷினில் ட்ரையர் ஒர்க் ஆகாது அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் டே சொல்லியிருப்பேன். கையிலேயே வந்து பிழிஞ்சு அன்றைக்கி வந்து நல்லா வெயில் அடிச்சு அதனால் வந்து கொடியில் வந்து காலையிலேயே காய போட்டேன். பாதி துணி காய போடும்போது என் பையன் எந்திரிச்சிட்டான். அவனுக்கும் வந்து காலையில் ஃபீட் பண்ணி அவர் வழக்கம் போல் கிச்சனில் வந்து விளையாண்டுருந்தார். குழம்பு வந்து சூடு பண்ணிவிட்டு அம்மா வந்து உட்காந்து டைனிங் டேபிளில் சாப்பிட்டு இருந்தாங்க. கீழே உட்காந்து சாப்பிட்டா சாப்பிட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டைனிங் டேபிளையே வந்து ரெண்டு பேருமே உட்காந்து சாப்பிட்ருந்தோம். மீன் குழம்பு முதல் நாளை விட ரெண்டாவது நாள் சூடு பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனாலேயே வந்து நைட்டே வந்து மீன் குழம்பு வச்சு வச்சோம். மீன் ரோஸ்ட்டு வந்து போட் போட்டோம். மத்தி மீன் சின்ன மீன் எடுத்ததுனால வந்து நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சு, ரொம்ப சாப்பிட முடியல. அதனால் பாதி குழம்பு ரோஸ்ட்டுக்கும் வந்து சித்தப்பா வீட்டுக்கு வந்து கொடுத்து விட்டோம். என் பையனுக்கு கொடுக்கல, முள் நிறையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கொடுக்கவே இல்லை. பெரியப்பா வரேன்னு சொன்னார், கடைசியில் வந்து வரலை. அப்பாவும் அம்மாவும் வந்து தறி நெசிட்டு இருந்தாங்க. என் பையன் வந்து எடுக்க சொல்லி ரகளை பண்ணிக்கிட்டே இருந்தான். குளிச்சுட்டு வந்துட்டு ஹண்ட்ரட் டைம் வாஷ்டு கீ வந்து அப்ளை பண்ணிப்பேன். அப்ளை பண்ணும்போது வந்து நல்லா இருக்குது. ஆனால் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் சேம் ஃபீலிங் தான், ட்ரைனஸாக தான் இருக்குது ஸ்கின்னு. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து இரும்பு கடாய் வந்து எப்படி சீசனிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருப்பேன். வெங்காயம் போட்டு வணங்கினதுக்கப்புறம் அதை வந்து அப்படியே டூ டேஸ் வந்து வச்சிடணும். ரெண்டு நாள் கழித்து அந்த வெங்காயத்தை வந்து டஸ்ட்பினில் போட்டுருங்க.
நான் வந்து இப்போ தோசை கல்லும் பணியார கல்லும் தான் வந்து சீசனிங் பண்ணுறேன். ஆல்ரெடி வந்து வடைச்சட்டி வந்து சீசனிங் பண்ணிட்டாங்க அம்மா. நான் வந்து இந்த ரெண்டை வந்து சீசனிங் பண்ணேன். மறுபடியும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு தடவை அடுப்பை பற்ற வச்சு ரெண்டு சைடுமே வச்சுக்கிறேன். ரெண்டு கடாயுமே வந்து அட்ட சூடாயிருச்சு. அதனால் வந்து சேம் டைமில் வந்து பண்ண முடியல. அதனால் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து தோசை ஊற்றிக்கிட்டேன். நல்லா தான் வந்துச்சு தோசை. தோசை சுடும்போது நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி சு சுட்டுக்கிட்டேன் தோசைக்கல் இருக்கிற வரைக்கும். இன்னொரு சைட் பணியாரக்கல்லில் ஃபர்ஸ்ட்டு வந்து எண்ணெய் நிறையாவே ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு தோசை மாவும் வந்து குழியில் வந்து நிறச்சிக்கிட்டேன். இந்த பக்கம் வந்து தோசை வந்து நல்லா வந்துடுச்சு. சரி எடுப்போம் திருப்பி போடுவோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தோசை வரவே இல்லை. கடைசியில் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் எடுத்தேன். ஓரளவுக்கு வந்துச்சு. அந்த பக்கம் வந்து பணியாரம் கல் வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா அதுவும் சூடாயிடுச்சு. ரெண்டுமே வந்து என்னால் வந்து மேனேஜ் பண்ண முடியலன்னு அதையும் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். பாதியை வந்து எடுத்துட்டேன். எண்டில் இருக்கிற தோசை வந்து எடுக்கவே முடியல. கடைசியில் வந்து தோசை கரண்டியை வச்சு நல்லா கிரட்டி எடுத்துகிட்டு இருந்தேன். சரி கொஞ்ச நேரம் வந்து தோசைக்கல்லுக்கு ரெஸ்ட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பணியாரக்கல்லை வந்து வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா நடுவில் இருக்க பணியாரம் வந்து நல்லா வந்துருச்சு. எண்டில் இருக்கிறதெல்லாம் வந்து நல்லாவே வரலை. ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து இது போதும், நெக்ஸ்ட் டே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியே வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தேன். ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வந்து ஈவினிங் வெளியே உட்காந்துட்ருப்போம். உட்காந்துட்டு வாழைக்காய் வந்து இருந்துச்சு. அதனால் வந்து ஒரு வாழைக்காயில் வந்து பஜ்ஜி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து வாழைக்காய் சீவுறதுல வந்து க சீவணும் அப்படின்னா ஒழுங்காக வராது. அதனால் வந்து கத்தியை வச்சே வந்து ஸ்லைஸ் போட்டுப்பேன். வாழைக்காய் வந்து லேசாக வந்து ஸ்லைஸ் போட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும் பஜ்ஜி சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு லேசாக வந்து ஸ்லைஸ் போட்டுக்கிட்டேன். அம்மா வந்து பஜ்ஜி மாவு வந்து கலந்து கொடுத்துட்டாங்க. நான் கலந்தேன் அப்படின்னா எண்ணெய் இழுக்குது, க பதம் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து கலந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் வந்து அடுப்பில் வந்து போட்டு போட்டு எடுத்துகிட்டு இருந்தேன் வாழைக்காய். என் பையனும் வந்து நான் பார்க்கணும், என்னையும் தூக்கி தூக்கி வச்சுட்டு செய் அப்படின்னு சொல்லியிருந்தான். அவனையும் வந்து தூக்கி வச்சுட்டு வந்து வாழைக்காய் பஜ்ஜி வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன்.
வாழைக்காய் பஜ்ஜி நல்லா இருந்துச்சு. சூடாக ப சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருந்துச்சு. என் பையனுக்கும் வந்து கொடுத்தேன். அவனும் வந்து கொஞ்சம் சாப்பிட்டான். அவனே வந்து இந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா அவனே சாப்பிட்டுக்கிறான். இந்த சாப்பாடு மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிடவே மாட்டேங்கிறான். ஒரு ஏழு மணிக்கு வந்து டீ வச்சு குடித்தாச்சு. வாழைக்காய் பஜ்ஜி கொஞ்சம் மீதம் இருந்துச்சு, அதையும் வந்து வச்சு சாப்பிட்டாச்சு. டின்னருக்கு வந்து வெள்ளை ரவை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே வந்து அரிஞ்சு வச்சுட்டு இருந்தேன். காலையில் வந்து சா செஞ்ச சாப்பாடு வந்து கொஞ்சம் மீதம் இருந்துச்சு, அதையும் வந்து தாளிச்சிக்கலான்ட்டு அதுக்கும் சேர்ந்து வெங்காயம் வந்து அரிஞ்சு வச்சுட்டேன். நான் வந்து தக்காளி சாப்பாடு வந்து தாளிச்சிட்டேன். அம்மா வந்து வெள்ளை ரவை வந்து செஞ்சுட்டாங்க. இப்போல்லாம் மோஸ்ட்டாக வந்து இந்த இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணுறது. நல்லா இருக்குது குக் பண்ணுறதுக்கு. மேக்ஸிமம் வந்து இந்த இரும்பு கடாய் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக வந்து எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டாச்சு. கடைசியாக வந்து இந்த இரும்பு கடாய் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கிறத வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கழுவிட்டு அப்போவே வந்து லைட்டாக வந்து சூடு பண்ணிவிட்டு எண்ணெயை வந்து ஊற்றி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எண்ணெயெல்லாம் தேய்ச்சி விட்டுருங்க. அப்போ தான் வந்து இரும்பு கடாயில் வந்து துரு பிடிக்காமல் இருக்கும், பார்க்குறதுக்கு புதுசு மாதிரியே இருக்கும். உள் சைடும் சரி வெளி சைடும் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. யூஸ் பண்ணும்போது ஒரு தடவை வந்து கழுவி யூஸ் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு வந்து புதுசு மாதிரியே இருக்கும், துருவும் ஈஸியாக பிடிக்காது. நான் சொன்னதை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நாளாக வந்து இரும்பு கடாய் வாங்கணும்னு தான் வந்து ஆசை. ஆனால் வந்து எப்படி சீசனிங் பண்ணணுன்னே தெரியாது. நான் வந்து நான் சொல்கிறேன் நீ சீசனிங் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சீசனிங் பண்ணும்போது உங்கள் கூடயே வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, இந்த விளாக் இதோட முடியுது. இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.